வணக்கம். இன்றைய செய்திகள். திருப்பரங்குன்றத்தில் வழக்கமாக உச்சிப்பிள்ளையார் கோவிலில் தீபம் ஏற்றப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டும் அப்படித்தான் ஏற்றப்பட்டது. 1926ஆம் ஆண்டு எது முஸ்லிம்களுக்கு உரியது, எது காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு உரியது என்று தீர்ப்பு வழங்கி பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டனர் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் பேசியுள்ளார். திருப்பரங்குன்றம் விவகாரம் திட்டமிட்ட ஒன்று என்றும் தேர்தலுக்கு முன்பாக ஜாதி மதத்தின் பெயரால் வன்முறை நடத்த வாய்ப்பு உள்ளது. முஸ்லிம்கள் கிறிஸ்தவர்கள் சிறுபான்மையாக இருந்தாலும் சுதந்திரமாக இயங்க முடிகிறது என்று வெறுப்பை வளர்த்து வருகின்றனர். இந்துக்கள் நாம் சிறுபான்மை ஆகிவிடுவோம், இந்தியா இந்துக்கள் நாடாக இல்லாமல் முஸ்லிம் கிறிஸ்தவ நாடாக மாறிவிடும் என ஒரு அச்சத்தை சங் பரிவார் அமைப்புகள் திட்டமிட்டு பரப்பி வருகின்றன. தற்போது சிலர் கடப்பாறைகளை தூக்கி கொண்டு களத்துக்கு வருகின்றனர். இது மிகவும் ஆபத்தான அரசியல். திராவிட கட்சிகளை இழிவுபடுத்துகின்றனர். விமர்சனம் என்பது வேறு, இழிவுபடுத்துதல் என்பது வேறு. விமர்சனம் செய்ய வேண்டாம் என நாம் சொல்லவில்லை. திருப்பரங்குன்றத்தில் வழக்கம் போல உச்சிப்பிள்ளையார் கோவிலில் தீபம் ஏற்றப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டும் அப்படித்தான் ஏற்றப்பட்டது. ஆனால் தற்போது நீதித்துறையில் இருப்பவர்களே வலிந்து வந்து இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் எதிராக தீர்ப்புகளை எழுதுகின்றனர் என்றால் எந்த அளவுக்கு ஆதிக்கம் செலுத்தும் சூழல் உருவாகி வருகிறது என்பதை பார்க்க முடிகிறது. வெறும் தேர்தல் கணக்கு மட்டும் நாம் போட்டால் மக்களை யார் காப்பாற்றுவது? மரபுகளை யார் காப்பாற்றுவது? ஆணவ கொலைகளை எவ்வாறு தடுக்க முடியும்? எனவேதான் அம்பேத்கர் சிலை திறக்கும் இடங்களில் ஈவேராவின் சிலைகளும் திறக்க வேண்டும் என வலியுறுத்துகிறோம். பாஜக ஆட்சியை பிடிக்க அதிமுக போன்ற கட்சிகள் துணை நிற்கின்றன. சனாதன கொள்கைவாதிகள் வேரூன்ற அதிமுகவினர் தெரிந்தே இடம் தருகின்றனர். விழிப்புணர்வுடன் செயல்பட்டு வலதுசாரிகளை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் நமது கொள்கையாக இருக்க வேண்டும் என்றும் திருமாவளவன் கூறியுள்ளார். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் மக்களிடையே எழுந்துள்ள எழுச்சி 2026 தேர்தலின் போதும் நீடிக்க வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மத்திய அமைச்சர் எல் முருகன் பேசுகையில், பாஜகவுக்கு ஆதரவான மக்களின் எழுச்சி அதிகரித்துள்ளது. திமுக ஆட்சி வேண்டாம் என மக்கள் முடிவு செய்துவிட்டனர். நீலகிரியைச் சேர்ந்த வீராங்கனையோடு பிரதமர் modi பேசியது இந்த மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துள்ளது. கடந்த தேர்தலில் 511 வாக்குறுதிகளை திமுக அளித்தது. ஆனால் 51 வாக்குறுதியை கூட திமுக அரசு நிறைவேற்றவில்லை. அதிமுக ஆட்சியில் 4 லட்சம் கோடி ரூபாயாக இருந்த கடன் தற்போது 9 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் அதிகரித்துள்ளது. கிறிஸ்தவ இஸ்லாமிய விழாக்களுக்கு மட்டும் செல்லும் முதலமைச்சர் ஸ்டாலின் நம்மை பார்த்து அவதூறு பேசி வருகிறார் என்றும் மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் பேசியுள்ளார்.
ஏற்காடு மலைப்பாதை 8வது கொண்டை ஊசி வளைவிற்கு தகடூர் அதியமான் வளைவு என்று நெடுஞ்சாலைத்துறை பெயரை எழுதியுள்ளது. மேலும் அங்கு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். சேலத்திலிருந்து ஏற்காடு செல்லும் மலைப்பாதையில் மொத்தம் 20 கொண்டை ஊசி வளைவுகள் உள்ளன. இந்த வளைவுகள் மிகவும் செங்குத்தானவை. ஒவ்வொரு வளைவுக்கும் பண்டைய கால மன்னர்களின் புகழை போற்றும் வகையில் அவர்களது பெயர்கள் வைக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் 8வது கொண்டை ஊசி வளைவிற்கு தகடூர் அதியமான் வளைவு என்று பெயர் வைக்கப்பட்டு இருந்தது. கடந்த கோடை விழாவின் போது சாலையை புதுப்பிக்கும் பொழுது 8வது கொண்டை ஊசி வளைவிற்கு ஈவேரா பெயரை நெடுஞ்சாலைத்துறையினர் வைத்துவிட்டனர். இதற்கு நாம் தமிழர் கட்சியினர் மத்தியில் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. இந்த வளைவில் நாம் தமிழர் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அவர்கள் ஈவேரா என்ற பெயரை அழித்துவிட்டு அதன் மீது கருப்பு பெயிண்ட் அடித்து தகடூர் அதியமான் வளைவு என பிளக்ஸ் ஒட்டினர். போராட்டம் நடத்திவிட்டு அவர்கள் கலைந்து சென்றனர். இது குறித்து நாம் தமிழர் கட்சியினர் 13 பேர் மீது ஏற்காடு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்நிலையில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு திராவிடர் விடுதலை கழகத்தைச் சேர்ந்த 100 பேர் 8வது கொண்டை ஊசி வளைவில் ஒன்று திரண்டனர். பின்னர் நாம் தமிழர் கட்சியினர் ஒட்டி இருந்த பிளக்ஸின் மீது ஈவேரா வளைவு என்ற பிளக்ஸை ஒட்டினர். நாம் தமிழர் கட்சியினர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி போராட்டமும் நடத்தினர். இந்நிலையில் நேற்று இரவு நெடுஞ்சாலைத்துறையினர் திராவிடர் விடுதலை கழகத்தினர் ஒட்டிய ஈவேரா வளைவு என்ற பிளக்ஸ் பேனரை அகற்றிவிட்டு அந்த வளைவில் மீண்டும் தகடூர் அதியமான் வளைவு என்று எழுதினர். பின்னர் அந்த வளைவில் போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் சொந்த மாவட்டமான சேலத்தில் ஓமலூர் தொகுதி முன்னாள் எம்எல்ஏ பல்பாக்கி கிருஷ்ணன் அக்கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், அதிமுக கொள்கை கோட்பாடுகளுக்கு முரணாகவும் கட்சி கட்டுப்பாட்டை மீறி அவப்பெயரும் களங்கமும் ஏற்படும் வகையில் செயல்பட்ட சேலம் புறநகர் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலர் பல்பாக்கி கிருஷ்ணன் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கப்படுகிறார் என்று கூறப்பட்டுள்ளது. அதிமுகவில் இருந்து பிரிந்தவர்களை ஒன்றிணைக்குமாறு குரல் எழுப்பிய முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். அவர் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை சந்தித்து அக்கட்சியில் இணைந்தார். மேலும் அதிமுக நிர்வாகிகள் பலரை தவெகவில் இணைக்க பேச்சு நடத்தி வருகிறார். இந்நிலையில் சேலம் மாவட்டம் ஓமலூர் பல்பாக்கியைச் சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏ கிருஷ்ணனை சேலத்தில் உள்ள அவரது வீட்டில் தவெக தலைமை நிர்வாக குழு ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் 10 நாட்களுக்கு முன்பு சந்தித்தார். அப்போது கிருஷ்ணனின் மகன் ராமச்சந்திரன், அதிமுக முன்னாள் எம்எல்ஏ வெங்கடாச்சலம் ஆகியோர் உடன் இருந்தனர். இதையடுத்து பல்பாக்கி கிருஷ்ணன் தவெகவில் இணைந்ததாக தகவல் பரவியது. இந்நிலையில் அவரை கட்சியிலிருந்து பழனிசாமி நீக்கியுள்ளார். இதற்கிடையே அதிமுக நிர்வாகிகள் பலர் வரும் ஜனவரி மாதம் தவெகவில் இணைய உள்ளதாக செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் கூறியுள்ளனர்.
உங்களின் நலன் காக்கும் ஸ்டாலின் முகாம்கள் வழியே 13 லட்சம் பேர் பயனடைந்துள்ளனர் என்று முதலமைச்சர் mkstalin தெரிவித்துள்ளார். முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப. சிதம்பரம் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் மிக சிறப்பான திட்டம், ஏராளமான மக்கள் பயன்பெறுகின்றனர் என்று தெரிவித்திருந்தார். அதை மேற்கோள் காண்பித்து முதலமைச்சர் mkstalin அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் உங்களை தேடி உங்கள் பகுதிகளுக்கே வந்து உங்களின் நலன் காக்கும் ஸ்டாலின் முகாம்கள் வழியே நேற்று முன்தினம் வரை 13 லட்சம் பேர் பயன்பெற்றுள்ளனர். முழு உடல் பரிசோதனைகள், சிறப்பு மருத்துவர்களின் ஆலோசனைகள் போன்றவற்றால் துவக்க நிலையிலேயே பல லட்சம் மக்களின் பிரச்சனைகள் கண்டறியப்பட்டு உரிய உயர்தர சிகிச்சைக்கு பரிந்துரைக்கப்பட்டு அவர்களின் உயிர் காத்துள்ளோம். முகாம்களிலேயே முதல்வரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் இணைந்து மக்களின் துயர் துடைத்துள்ளோம். நலம் பெற்றவர்களின் குடும்பத்தினர் கூறும் நன்றிகளோடு தொடர்கிறது நலம் காக்கும் ஸ்டாலின் என்று அந்த அறிக்கையில் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.